அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். செல்ல குழந்தைகளா, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு புதிய டேர்மை, புதிய வார்த்தைகளை தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன? அது குஃப்ர், ஷிர்க் அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, நம்ம தௌஹீதை பற்றி படித்தோம் இல்லையா? தௌஹீத் அப்படிங்கிறது அரபி வார்த்தை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓரிரை கொள்கை. ஓகேவா? அதாவது அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் நம்ம வந்து நம்பணும். ஓகேவா? நம்பிக்கை கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் நம்ம வணக்கம் செலுத்தணும், வழிபடணும். சரியா? இதுதான் இஸ்லாத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நம்பிக்கை. சரியா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போது உங்களுக்கு தௌஹீதை பற்றி குர்ஆனில் எந்த சூறால சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு கேட்டால் என்ன சொல்வீங்க? ஆன்சர் சொல்லுங்கள் பார்ப்போம். மாஷா அல்லாஹ், சரியான பதில். சூரா அல் இஹ்லாஸில் தான் சொல்லப்பட்டிருக்குது. சுப்ஹானல்லாஹ். அதாவது தௌஹீத் வந்து அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் நம்பணும். அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் இந்த உலகம், அண்ட சராசரம் எல்லாத்தையும் படைச்சவன் அவன் மட்டும்தான். அவனுக்கு மட்டும்தான் நம்ம வணங்கணும். அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் இல்லையா? இவ்வளோ சிம்பிளாக நம்ம சொல்லணும். சரியா? ஓகே, அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே கிடையாது, அவனுக்கு ஈக்குவலாக யாருமே கிடையாது. அல்லாஹ் தான் முதலானவன், அப்புறம் இறுதியானவனும் அவன் தான். அவனுக்கு எல்லாமே தெரியும். அவன் மட்டும்தான், ஒருத்த மட்டும்தான் வணக்கத்திற்கு தகுதியான ஒரே இறைவனாக இருக்கிறான். சரியா? யாருமே அவனுக்கு நிகராகவே முடியாது. அப்போது நம்ம வந்து ஒரு முஸ்லீமாக இருக்கிறோம் இல்லையா? நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன? நம்ம தௌஹீதில் இருக்கிறது தான். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. சரி, குஃப்ருனா என்ன, ஷிர்க்குனா என்ன அப்படிங்கிறத பார்ப்போமா? அதாவது மக்களில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவனே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த உலகம் படைக்கப்பட்டது வந்து தானாக படைக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த ஒரு படைப்பாளனுமே இல்லாமல் இந்த உலகம் அது பாட்டுக்கு படைக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் எதில் தெரியுமா இருக்காங்க? குஃப்ரில் இருக்கிறாங்க. ஓகேவா? குஃப்ருனா என்ன? அதாவது நிராகரிப்பு, நிராகரித்தல், மறுத்தல் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? குஃப்ருங்கிறது ஈமானுடைய எதிர்ச்சொல் தான். ஈமானுக்கு ஆப்போசிட்டாக தான் சொல்லுவோம். ஈமான்னா என்ன? இறை நம்பிக்கைன்னு சொல்லுவோமா? குஃப்ருனா என்ன? இறை நிராகரிப்பு. சரியா? ஓகே. இப்போது இன்னும் சில மக்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? அதாவது இல்லை இல்லை நிறைய இறைவன்கள் இருக்காங்க, நிறைய கடவுள்கள் இருக்காங்க, அவங்க தான் எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. சரியா? இவங்க எதில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஷிர்கில் இருக்கிறாங்க. ஓகேவா? ஷிர்க்குனா என்ன? இது வந்து இணையாக்குதல், இணை வைத்தல், கூட்டு சேர்த்தல், பங்கு கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். சரியா?
அப்போது ஷிர்க் அப்படிங்கிறது தௌஹீதுடைய ஆப்போசிட்டான வார்த்தை தான். ஓகேவா? தௌஹீதுனா நம்ம ஓரிரை கொள்கைன்னு சொல்கிறோம். ஷிர்க் அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? அதாவது இணை வைத்தல் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹுக்கு இணை வச்சு பேசுகிறாங்க. நம்ம வந்து ஒரு அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்கிறோம், அவங்க பல கடவுள்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போது ஷிர்க் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தவறான கடவுள்களை த க கடவுள்களை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இறைவனுக்கு இணையாக்கி வணங்குறாங்க. சரியா? ஸோ இஸ்லாத்தில் ஷிர்க்கும் கிடையாது, குஃப்ரும் கிடையாது. எல்லாமே டோட்டலாக இஸ்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுச்சு, நிராகரிச்சிடுச்சு. சரியா? ஓகே. அப்போது அல்லாஹ்வை வந்து நிராகரித்தாலும் சரி, அல்லாஹ் வந்து அல்லாஹுக்கு வந்து இணை வச்சாலும் சரி, இது எப்படி தெரியுமா பெரிய பாவம். ஓகேவா? அல்லாஹுடைய இந்த படைப்புகள் எல்லாமே இந்த மாதிரி இணை வச்சாங்க, இறைவனை நிராகரிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த படைப்புகளுக்கு எல்லாத்துக்கும் பயங்கர பெரிய பாவம் இருக்குது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல இதை பற்றி சூரா நிசால நாற்பத்தி எட்டாவது ஆயத்தில் சொல்லி காமிக்கிறான். என்ன சொல்கிறான்? நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான், இதை தவிர உள்ளதை தான் நாடியவருக்கு மன்னிப்பான். எவன் அல்லாஹ்விற்கு இணை வைப்பாரோ அவர் திட்டமாக பெரும் பாவத்தை புனைந்து விட்டார் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். ஓகேவா? அப்போ ரொம்ப ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். ஓகே, இப்போ அடுத்தது என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? தௌஹீதோடு நம்ம இருக்கிறோம் இல்லையா? அப்போ தௌஹீதோடு இருக்கிறதுனால என்ன நமக்கு பலன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? இதில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே, முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளை அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நம்மளை சார்ந்து வாழ விடாமல் பார்த்துக்கும். ஓகேவா? நம்ம தௌஹீதோட ஓரிரை கொள்கையோடு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அல்லாஹ்வை மட்டும்தான் சார்ந்திருப்போம், வேற யாரையுமே சார்ந்திருக்க மாட்டோம். ஓகேவா? நம்ம வந்து மக்களுக்கு பயப்படவே மாட்டோம். ஓகே, தௌஹீத் வந்து நமக்கு என்ன தெரியுமா சொல்லி கொடுக்குது? யாருமே அல்லாஹுடைய பெர்மிஷன் இல்லாமல் நம்மளை யாருமே துன்பப்படுத்தவே முடியாது. ஓகேவா? நமக்கு யாருமே கஷ்டம் கொடுக்கவே முடியாது அல்லாஹோட பெர்மிஷனே இல்லாமல். அதனால் நம்ம எப்பொழுதுமே அல்லாஹ்வை சார்ந்தே இருப்போம். அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? இது வந்து மக்கள் எல்லாத்தையுமே வந்து சமமாக வச்சுக்குது. தௌஹீதோட இருந்தோன்னா <clears throat> மக்கள் எல்லாத்தையுமே சமமாக வச்சுக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், தௌஹீதை நம்பக்கூடியவங்க எல்லாருமே என்ன நம்புகிறாங்க? அல்லாஹ் ஒருவன் தான், படைப்பாளன் ஒருவன் தான், நம்ம எல்லாருமே படைப்புகள், அப்போ எல்லா படைப்புகளும் சமமானவங்க தான் அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. ஓகேவா? அடுத்தது மூணாவது பலன் என்ன தெரியுமா? இது வந்து எல்லா மக்களையும் ஒரு மனித நேயத்தோட அப்படியே ஒற்றுமையாக ஆக்கிடும். சரியா? ஏன் தெரியுமா? இது வந்து நமக்கு தௌஹீத் வந்து நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? ஒரே ஒரு இறைவனை தான் நீங்கள் நம்பிக்கை கொள்ளணும் அப்படிங்கிற மெசேஜ், அப்படிங்கிற செய்தியை தான் நமக்கு சொல்லுது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ஒரே மாதிரியான இபாதாக்கள் தான் செய்யணும். ஓகேவா? ஒரே மாதிரியாக தான் தொழுகணும், ஒரே மாதிரியாக தான் நோன்பு வைக்கணும், ஒரே மாதிரியாக தான் நீங்கள் வந்து ஜக்கா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து எப்படி வந்து இபாதத்து செய்யணும், எப்படி வந்து அல்லாஹ்வை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரே மாதிரியே சொல்லி கொடுத்ததுனால இஸ்லாத்தில் நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா ஒற்றுமையோட மனிதநேயத்தை பேணி வாழுவோம். ஓகேவா? இது ஒரு பெஸ்ட்டு பலன் தானே. ஓகே, அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? நம்ம வந்து அடுத்த மனிதர்களை வணங்காமல் அந்த தௌஹீத் வந்து நம்மளை பாதுகாத்துக்குது. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இந்த நான்கு விஷயங்களை நம்ம மனசில் பதிய வச்சுக்கணும். சரியா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.